தங்களுடைய வாழ்க்கையவே மிகப்பெரிய பொக்கிஷமாக கொண்ட ரிஷபராசி என்ன என்னென்ன சொல்கிறான் பாருங்கள் சார் வாழ்க்கையில் படா பட பாட்டுக்கிட்டு இருக்கிறோம் மிகப்பெரிய கஷ்டத்தெலாம் போட்டுட்ருக்கோம் மிகப்பெரிய கஷ்டத்தெலாம் தாண்டி இருக்கோம் பார்த்தா மிகப்பெரிய பொக்கிஷனுங்கிறாங்க வாழ்க்கையில் எவ்வளோ கோவம் வரும் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷனில் தான் இப்போ ரிஷபராசிக்காரர்கள் இருப்பீங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் குழந்தை பருவத்திலேருந்து எங்களோட தாய் தந்தையர்கிட்ட அதிகமாக போராடி தான் எங்களோடய லைஃப்பை கொண்டு போயிருப்பீங்க இது உண்மை அப்படின்னா மறக்காம கமசிட்டியில் பதிவிடுங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் இசையின் மீது ஒரு ஆர்வம் கொண்டவராக இருப்பீங்க இந்த ரிஷபராசியில் நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது நிறைய லக்கணங்களில் இருப்பீங்க நிறைய தசா ப தசாபுத்திகளில் நீங்கள் வந்து மாறி இருப்பீங்க இப்போ காலகட்டத்தில் உங்களுடைய கிரம கிரக அமைப்புகள் ஒவ்வொரு இடத்துல இருக்கும் இருந்தாலும் ரிஷபராசி அப்படின்னு பார்க்கும்போது இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை கூடியதாகவே இருக்கும் உங்களுக்கு கலைத்துறை சார்ந்த சில தொழில்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரக்கூடியதாக இருக்கும் அப்படியே இல்லை அப்படின்னாலும் கலைத்துறை மேலே உங்களுக்கு ஒரு ஆர்வம் உள்ளவராக இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருப்பீங்க அது உண்மை அப்படின்னா மரங்கி பற்றி பார்த்துவிடுங்க அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் இப்போது தற்போதைய நிலைமையில சில கடன் பிரச்சனைகளினால சில முடிக்கல அதாவது ஒரு கடன்னா உங்களால் சில கடன் வாங்கியிருக்கோம் உங்களோட குடும்பத்தினாருக்காக நீங்கள் வாங்கியிருப்பீங்க இல்லைன்னா உங்களோட நண்பர்களுக்காக இல்லைனா எதுக்காக ஒரு ஃபினாமிக்காக இல்லைனா யாருக்கும் செக்யூரிட்டிக்காக இந்த மாதிரி நீங்கள் வாங்கி நீங்கள் கொஞ்சம் லாக் ஆகிருப்பீங்க இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து பணத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல லாக் பண்ணிட்டு மாட்டிட்டு முடிச்சுட்டு இருப்பீங்க ஸோ இந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கு இது ஒரு முக்கியமான நேரம் அப்படின்னு சொல்லலாம் இதில் ரெண்டே விஷயம் தான் சார் ஒன்று கிடைக்கும் இல்லை நீங்கள் ஏமாறுறது அந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் தான் இருக்கும் ஒன்றே கிடைச்சிடும் கிடைச்சிட்டா நம்ம லக் ஒரு ப்ராப்ளம் இல்லை ஆனால் உங்களை யாராவது ஏமாத்துறதுக்கு பார்த்தாங்க அப்படின்னா அது இந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் போய் டாலி பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு லக்கு கிடைக்கிறதுக்கு அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த லைஃப் டைம் அப்படினே சொல்லலாம் அதுக்கு ஒரு நம்பர் சொல்லுற நோட் பண்ணிக்கோங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பர் அப்படியே எடுத்துக்கோங்க அந்த நம்பரை எடுத்து நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சு உங்களோட தனிப்படியான ஜாதகம் பார்த்துக்குவோம் காரணம் என்ன அப்படின்னா இப்போ இந்த டைம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான நேரம் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்ட காலகட்டத்தில் சார் இது ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இந்த நாட்களில் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய முக்கியமான நட்சத்திரம் ஏன்னா எல்லா நட்சத்திரையும் நான் சொல்லிட்டேன்னா சார் ரிஷபராசியில் ஏழு எட்டு கோடி பேர் இருப்பான் ஃபுல்லாக எத்தனை கோடி பேர் இருக்கிறான் அவனுக்கு எத்தனை பேர் ரிஷபராசி இருக்கும் அப்போ எல்லாத்துக்கும் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க அதை நான் முன்னாடி சொல்லிடுறேன் தமிழ்நாட்டில் மழை பெய்யும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெய்யுமாங்கிறது கிடையாது தமிழ்நாட்டில் எந்த இடத்துல மழை பெய்யுது ரிஷபராசிக்கு நல்லது நடக்க போகுது அது எந்த யாருக்கு அப்படிங்கிறது தனிப்படியாக ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க கட்டாயம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு லக்காக போகுது உங்களுக்கு இதை விட்டால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு பல யுகங்கள் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் விட்டதை நீங்கள் போய் அதை சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு நேரம் சார் நீங்கள் உங்களோட பரம்பரையிலேயே நீங்கள் பார்க்காத சில நல்ல நேரங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக அமையப் போகுது அந்த நேரத்தை நீங்கள் கைவிட்றாதீங்க உங்களுடைய தனிப்படையான ஜாதகம் பார்த்துக்கோங்க சார் தான் சொன்னீங்க போய் ஜாதகம் பார்த்தோம் ஆனால் ஒன்று பெருசாக என்ன தெரியலையே அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்ல சார் இந்த ரிஷபராசியில் முக்கியமான சில நட்சத்திரங்களுக்கு ஒரு சூப்பரான நேரம் வரப்போகுது அது யாருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஜாதகம் பார்த்து அதுக்கான தசா புத்திரங்களுக்கு அது செட் ஆகும் இதில் நான் முக்கியமான சில விஷயங்களும் சொல்லிடுறேன் அந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அது முக்கியமான ஒரு பிரபலமான ஜோதிடருடைய நம்பரு சார் நீங்கள் எதாவது விளம்பரத்துக்காக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் இது விளம்பரத்துக்காக கிடையாது இந்த ராசிக்கு உண்மையாலுமே ஒரு நல்ல நேரம் பிறகுது அதுக்கு நம்பர் நான் கொடுத்துருக்கேன் வேணும் அப்படின்னு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஏன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் இவர் இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படம் ஒன்று வெளிவந்தது அந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவுக்கு இவர் தான் ஜாதகம் பார்த்து அவர் வந்து சொல்லிக் கொடுத்துருக்காரு கரெக்டாக கலைத்துறையில் அவர் இந்த டைமில் அவர் வெளி வருவார் அடிப்பார்னு சொன்னாங்க மூணு வருஷமாக லாக்கில் இருந்த ஒருத்தர் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தில் வெளிவந்திருக்காரு பயங்கரமான ஹிட்டும் ஆகியிருக்காரு ஸோ அந்தளவுக்கு வந்து இவர் வந்து ஜாதத்தை துல்லியமாக பார்த்து சொல்கிறாரு ஸோ கட்டாயம் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஏன்னா ரிஷபராசிக்கு அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நேரம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு சூப்பரான நேரம் தான் இந்த நேரம் ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் ஏற்கனவே ஓரளவுக்கு தெரிஞ்சுது தான் சார் இருக்கேன் இதெல்லாம் இல்லை சார் நீங்கள்னா பெரிய லெவலில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தடை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அந்த சில விஷயங்கள் எப்படி தாண்டி வரணும் அப்படிங்கிறது தான் அந்த ஜாதகம் பார்க்குறது சார் உங்களுக்கு விதியின்படி நல்லா இருக்கு சார் சார் ஏற்கனவே ஒருத்தன் ரிஷபராசி அவனால் நல்லா தான் சார் போயிட்டுருக்கான் சார் ரிஷபராசியில் இப்போ நல்ல டைம் இருக்கிறதுனால நல்லா தான் போயிட்டுருக்காங்க உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயத்தினால நீங்கள் வந்து பேக் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது என்ன விஷயம் அப்படின்னு யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்க முடியாது பெரியவங்கிட்ட கேட்டாலும் தெரியாது பெரியவங்களாம் இப்போ என்ன ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் கிடையாதுங்களா பெரியவங்களாம் சொல்ல முடியாது ஜாதகத்தை அவங்களை பார்த்து அது துல்லியமாக கணிச்சு உங்களுக்கு இது நடக்க போது அது நடக்க போகுதுன்னு துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு ஆட்கள்னால தான் அது பண்ண முடியும் அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க இதை நீங்கள் பியூராக நீங்கள் வந்து யாராவது சொல்லுவீங்க சார் இது வந்து பியூர் அட்வர்டைஸ்மெண்ட் நீங்கள் விளம்பரம் மட்டும் தான் பண்ணுறீங்க நினச்சிக்கோங்க ஒன்றும் பிரச்சனையே கிடையாது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இப்போ அமைஞ்சிருக்கு சார் கலைத்துறை எல்லாம் இல்லை அப்படின்னீங்க அப்படின்னாலும் இதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது ரிஷபராசிக்கு கலைத்துறை ஒரு பக்கம் இருந்தாலும் தொழில் ரீதியான வருமானம் வரக்கூடிய ஒரு ரிஷபராசினருக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம் உங்களோட தொழிலை நீங்கள் வந்து டிஜிட்டலைஸ் அதாவது விளம்பரம் பண்ணக்கூடிய நோக்கம் நீங்கள் ஏதாவது ஒன்று போயிருங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களோட தொழில் ஃபேமஸ் ஆகும் நீங்கள் இல்லை உங்களோட தொழில் உங்களுடைய தொழில் அதாவது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து பிரபலங்களாகவோ இல்லை பிரபலங்கள் ரேஞ்சுக்கு நீங்கள் வந்து விளம்பரமாகக்கூடிய நேரமோ இது அப்படின்னே சொல்லலாம் அப்போ நீங்கள் விளம்பரம் தொழில் விளம்பரம் ஆச்சு அப்படின்னாவே தொழில் மேலே வருதுன்னு தானே அர்த்தம் தெரியாத ஒரு இடத்துல இருக்கிற கடைக்கு ஒரு விளம்பரம் ஆகுது அப்படின்னா நாலு பேர் போகத்தான் செய்வோம் நாலு பேர் போகிறவங்க சும்மா இங்கே போகிறவங்கள பொருளை வாங்கத்தான் செய்வான் அந்த மாதிரி ஒரு நேரம் தான் இப்போ உங்களுக்கு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜாதகம் பார்த்து தனிப்படியாக ஜாதகம் தெரிஞ்சுவாங்க அதை தெளிவாக சொல்லிடுறேன் ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் கமெண்ட்ரேஷன் கேட்குறது நீங்கள் எப்படி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்கிறீங்க ரிஷபராசியில் எத்தனை பேர் இருப்போம் எல்லாத்துக்கும் செட் ஆகும் அப்படின்னா நீ கேட்குறீங்க அதனால தான் நான் தெளிவாக சொல்லிடுறேன் தனிப்படியாக ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் அது கிளியராக சொல்ல முடியும் அதே மாதிரி இந்த ரிஷபராசினருக்கு இப்போ தற்போதைய நிலமையில் உங்களுக்கு தொழில் மேலே வரது எல்லாமே சொல்லலாம் ஆனால் அதுக்காக ஒருத்தர் பணம் கொடுத்து சார் இப்போ நீங்கள் தொழில் நல்லா வரும் நீங்கள் படத்தில் நடிக்கிறோங்கிறான் ஒரு பணம் அதிகமாக கேட்குறான் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் அதே மாதிரி பணத்தை அதிகமாக போட்டு நான் பண்ண போகிறேன் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள் இது வந்து உங்களை லாக் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு நான் தான் சொன்னேன் ரிசபராசியில் இருக்கிற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேருக்கும் ஒரே மாதிரி நடக்க போகிறதில்ல அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் சிலருக்கு மட்டும் தான் லாட்டரி அடிக்க போகுது அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு லக்கு நடக்க போகுது அந்த லக்கு இல்லாதவங்க மறுபடியும் ஓ லக்கு அடிக்குமோ அப்படின்னு போய் பணத்தை கொடுத்து மாட்டாதீங்க வாய்ப்புகளுக்காக வெயிட் பண்ணுங்கள் வாய்ப்பு சிக்கினுச்சி அப்படின்னா ஒரு லக்கு ஏன்னா நீங்கள் எதுவுமே பண்ணாமே உங்களை வந்து மேலே தூக்கி ஒரு உட்கார வைக்க போகுது நீங்க கொடுத்து ஏதாவது ஒரு பணத்தை கொடுத்து தான் பூஸ்ட் பண்ணி உங்களை மேலே அனுப்பணும்னு அவசியமே கிடையாது ஓ ஒரு வேலை ஜோசியர் சொன்னார் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பூஸ்டப்பான ஒரு லைஃப் நடக்க போகுது அப்படின்னு இவன் தான் பணம் கேட்குறானே ஒரு வேளை பணத்தை கொடுத்து நாம் மேலே வந்துடலாமே இது யோசிக்காதீங்க உங்களுக்கு தானாகவே கடவுள் கையை பிடிச்சி மேலே தூக்கி கொண்டு வர போகிறாரு அதுக்காக தான் இப்போ நீங்கள் வந்து வேலை இருக்கீங்க உங்களோட லைஃப் வந்து நடந்துகிட்ருக்கு நீங்கள் இதெல்லாம் நம்பிக்கிட்டே சார் நம்ம ஜோசி இதில் நீங்கள் சொன்னீங்க ஒருத்தன் பத்து லட்ச ரூபா கொடுத்து என்ன மேலே கொண்டு வரணும் அதுக்காக பத்து லட்சரூவா கொடுத்து அது முட்டாள்தனமான ஒரு விஷயம் அது மாதிரி பண்ணாதீங்க பண ரீதியான விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரமும் பிஷபிட் ராசிக்கு போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம் சார் பணமும் கொடுக்கக்கூடாதுங்கிறீங்க தானாகவும் மேலே வருங்கிறீங்க அதுதான் சார் அதிர்ஷ்டம் அந்த அதிர்ஷ்டம் தான் இப்போ வரக்கூடிய ரிஷபராசினருக்கு கொஞ்சம் நாளில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறோம் அந்த மாதிரி லைஃப் நடக்கணும் அப்படின்னா எந்த ஒரு பண செலவும் பண்ணாமல் அதாவது பல லட்ச ரூபா செலவு பண்ணி ஒருத்தர்கிட்ட கொடுத்து நாம் இது பண்ணோம்னா பண்ணாமல் நார்மலாக இறைவனை வணங்கி கொண்டு சரஸ்வதி தேவியை நீங்கள் வணங்குங்க சரஸ்வதி தேவியை போற்றி சரஸ்வதி தேவியை போற்றி சரஸ்வதி தேவியை போற்றி அப்படின்னு மறக்க கமன்சேஷன் மூணு டைம் டைப் பண்ணிவிட்டு அதை தினம் தினம் காலையில் நீங்கள் வந்து சொல்லுங்கள் நீங்கள் வந்து தொழிலில் கலைத்துறையை சார்ந்துருக்கீங்க அப்படின்னா அதை பண்ணுங்கள் அதே மாதிரி சார் நான் வந்து பணத்திற்காக அதாவது தொழில் ரீதியான விஷயம் வந்து ஒரு இரும்பு கடை வச்சுருக்கேன் நான் வந்து பணத்திற்காக நான் வந்து இப்போ வணங்க வேண்டியதாக இருக்குது என் தொழில் கொஞ்சம் டவுனில் இருக்குது தொழில் கொஞ்சம் மேலே வரணும் அப்படிங்கிறவங்க ஸ்ரீ வெங்கடேஸ்வராய போற்றி ஸ்ரீ வெங்கடேஸ்வராய போற்றி ஸ்ரீ வெங்கடேஸ்வராய போற்றி அப்படின்னு மூணு தடவை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக வீட்டில் எப்போ ஃப்ரீயாக இருந்தீங்கனாலும் சரி அந்த இடத்துல வணங்குங்க அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நின்று இருக்கக்கூடிய ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையானையின் புகைப்படத்தை வைத்து இதை நீங்கள் தினம் தினம் சொன்னீங்க அப்படின்னா அருமையான ஒரு விஷயம் ஸ்ரீ திருப்பதி ஏழுமலையானை பற்றி திருப்பதி ஏழுமலையான பற்றி திருப்பதி ஏழுமனையைப் பற்றி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மிகப்பெரிய செல்வந்தராக கூடிய வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும் நீங்கள் இன்றைக்குமே போய் பாருங்கள் எல்லா இடங்கள்லையும் மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள்லையும் எல்லா இடத்துலையுமே அது நின்று கொண்டு இருக்கக்கூடிய ராஜ அலங்கார பெருமாள் தனியாக நின்றுட்டு இருப்பார் லக்ஷ்மி தேவியோட இருக்கிற ஃபோட்டோ இல்லாமல் தனியாக இருப்பார் அந்த ராஜ பெருமாள் அவருக்கு தான் அதிக பவர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அதை கிழக்கு திருப்பி வச்ச மாதிரி ஃபோட்டோவை வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா அது ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இந்த ரிஷபராசிக்காரர்கள் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயத்தில் இப்போ நீங்கள் செய்யவே கூடாது சார் அப்படிங்கிறது அதிக இன்வெஸ்ட்மெண்ட் போடக்கூடாது அது மெயின் அதே மாதிரி இருக்கா ஜாமீன் கையெழுத்து போகிறத கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள் வாகன விஷயத்தில் அதாவது நீங்கள் வாகனம் ஓட்டுறீங்க இல்லை வாங்குறீங்க அதை கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க இந்த டைமில் கொஞ்சம் யோசிச்சு பண்ணிங்க அப்படின்னாவே சூப்பரானது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திங்க லைட்டாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் போய் டாக்டர் டேரெக்டாக பார்க்குறது ரொம்பவே நல்லது மருத்துவ விஷயங்களில் ஜோதிடத்தை நம்பக்கூடாது அதனால் நீங்கள் போய் டாக்டர் செக் பண்ணிக்கிறது ஒரு ரொம்பவே ஒரு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம் அதே மாதிரி குழந்தைகளுக்கான கல்வி விஷயத்தில் எந்த ஒரு தடைகளும் இல்லை கல்வி வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயமாக தான் இருக்குது அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது ஸோ இந்த அதிர்ஷ்டகரமான ஒரு நேரத்தை நீங்கள் வீணாக்காதீங்க ஸோ ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கேன் தனிப்படையான ஜோதிடத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுங்க ஒரு அருமையான லைஃப் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது அதில் குறிப்பிட்ட ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பேருக்கு ஒரு சூப்பரான லக் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அதை கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க எந்த இடத்துலையும் பண இழப்புகளுக்கு ஜோதிடம் பொறுப்பாகாது ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து தெளிவாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை கிடைக்கும் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணால் தான் கிடைக்கும் எப்படி தானாக கிடைக்கும் அப்படின்னு நாலஞ்சு பேர் கேன்வெஸ்ட் பண்ணால் தான் செய்வாங்க

மூணு டைம் சொல்லுங்கள் அது ரொம்பவே நல்லது ஸோ இது எல்லாமே நன்மை தரக்கூடிய சில விஷயங்களை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன் இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாஸில் எதுவுமே கிடையாது இதன் மூலமாக சார் சும்மா உட்காந்தால் லக்கு வந்துடலாம் கிடையாதுங்க அதற்கான உழைப்பை போடணும் அதன் மூலமாக தான் லக்கு கிடைக்கும் எதுவுமே பண்ணாமல் கிடைக்கும் அப்படிங்கிறவங்களாம் அந்த நூற்றில் மீ தொண்ணூத்தஞ்சு பேர் சொன்ன பார்த்திங்கன்னா அதுதான் அந்த அஞ்சு பர்சன்டேஜ் பேர் உழைச்சவங்க அதுக்கான கிரெடிட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அனுபவிப்பாங்க அந்த கிரெடிட் வந்து இப்போ நம்ம உழைச்சோம் அப்படின்னா அதுக்கான நன்மை நமக்கு கட்டாயம் நடக்கும் ஸோ அதனால் நீங்கள் இறங்கி வேலை செய்யுங்க அதற்காக பண செலவிட்டு வேலை செய்யாதீங்க அவ்வளோதான் இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஸோ இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள் கட்டாயம் உங்களோட நண்பர்கள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரலாம் இருப்பாங்க கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் இதை எங்களோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக கூட ரமையலாம் நன்றி